பப்பா ராமதாஸ் எழுதின அவரோட ஆன்மீக பயணம் ஆரம்பிக்கும் போது அவர் எழுதின முதல் புக் வந்து இன் குவெஸ்ட் ஆஃப் காட், கடவுள் யார் அப்படின்னு கடவுளோட தேடல் ஆரம்பிக்கும் போது எழுதின முதல் புக்கு. இரண்டாம் புக்கு தான் இந்த கடவுளின் தரிசனத்தில் இன் விஷன் ஆஃப் காட். இந்த In Quest of God and Vision of God ரெண்டுமே வந்து உபனிஷதத்துல வந்து இருக்கிறத வச்சு நான் கம்பேர் பண்ணி பார்க்குறேன். அதில் வந்து எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, அபர ஞானம் பரஞானம்னு ரெண்டு இருக்கு. அபர ஞானம்ங்கிறது இன்டைரக்ட் நாலேஜ். அது வந்து இந்த வேதங்கள் படிக்கிறதுனாலயோ இல்லை உபனிஷதம் படிக்கிறதுனாலயோ இதை நம்மளுக்கு நம்ம மனுஷ வாழ்க்கையில நம்ம இதெல்லாம் இருந்து கிடைச்சிச்சுன்னா திருப்தி அடைஞ்சிடலாம் அப்படின்லாம் நினைச்சிட்டு இருக்கோம். இதெல்லாம் படிச்சா நம்ம ஞானி ஆயிடலாம்னு நினைக்கிறோம். ஆனா அதனால மட்டுமே உங்களால அந்த ஹையர் நாலேஜை, அந்த பர ஞானத்தை அடைய முடியாது அப்படின்னு உபனிஷத்துல வருது, முண்டக உபனிஷத்துல. அதே தான் இந்த புக்லையும் சொல்றாங்க. என்னன்னா, கடவுள் யார் அப்படின்னு ஒரு தேடல் வந்தப்ப கடவுள் இப்படி இருந்தா இது கடவுளோ இது கடவுளா அப்படின்லாம் ஒரு தேடல் வருது. ஆனா எதுலையுமே நம்மளால அந்த திருப்தி கிடைக்கவே மாட்டேங்குது, அவருக்கு கிடைக்கல. அது கிடைக்காத போது தான் ஒரு தேடல் வந்துச்சு. அப்படின்னா கடவுளை எப்படி உணரலாம் அப்படின்னு வரும்போது தான் கடவுள் இன் விஷன் ஆஃப் காடுங்கிற புக் அவர் எழுதியிருக்காரு. அப்ப இதுதான் அனுபவ நிலை அப்படின்னு சொல்றாரு. அனுபவ இந்த புக்கு எப்படின்னா, கடவுள் யார், தெய்வம் யார் அப்படின்னு மட்டும் சொல்லல, தெய்வத்தை எப்படி உணரலாம் அப்படிங்கிறதுக்கான புக்கு தான் இந்த புக்கு. மனிதனின் புற உலக அனுபவங்களில் செல்வம், புகழ், உறவுகள், சுகவாசங்கள் போன்றவற்றில் திருப்தி அடைய முயல்கிறான். ஆனால் அவை அனைத்தும் ஒரு கட்டத்தில் வெறுமை உணர்வையும் ஏக்கத்தையும் உருவாக்குகின்றன. இந்த ஏக்கம்தான் இறைவனின் தரிசனத்தை நாடும் ஒரு ஆழமான உள்ளார்ந்த ஆசையாக மாறுகிறது. அதுவே நம்மை தியானத்துக்கும் தெய்வ நினைவுக்கும் இட்டு செல்லும் முதல் படியாக அமைகிறது. அப்ப பரம் பிரம்மம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு ஒரு தேடல் வரும்போதுதான் அவங்களுக்கு அவங்களோட ஆன்மீக பயணத்துல அடுத்த நிலைக்கு அவங்க மாறப்படுறாங்க. அப்படி ராமதாசர் வந்து போனப்ப எழுதின புக்கு தான் இந்த கடவுளின் தரிசனம். தெய்வத்தை உணர புத்தியின் கூர்மை மட்டும் போதாது. அதுதான் வந்து உபனிஷம் படிக்கிறதுனாலயோ வேதங்கள் படிக்கிறதுனாலயோ பிரம்மம்னா என்னன்னு நம்மளால உணர முடியாதுங்கிறத முண்டக உபனிஷம்ல வருது. அப்ப வந்து பிரம்மம் படிக்கணும் அப்படின்னா அதை உணரணும். ஃபர்ஸ்ட் நம்ம உணரி வெளியில தேடணும்னு அவசியம் இல்லை, நமக்குள்ளேயே முதல்ல தேட ஆரம்பிங்க. அப்ப மனம் அமைதியாகவும் விரக்தியுடனும் கூடிய தூய்மையுடனும் இருக்க வேண்டும். அப்பதான் அந்த அமைதி கிடைக்கும். அந்த அமைதி கிடைக்கும் போதுதான் நமக்கு அந்த இறைய வந்து உணர முடியும் அப்படிங்கிறது இந்த கடவுள் தரிசனத்தில் வருது. ஆன்மீக பயணத்தில் தவறான பாதையில் செல்லாமல் சரியான பாதையில் பயணிக்க ஒரு ஞானி அல்லது குருவின் வழிகாட்டல் கண்டிப்பா வேணும், அவசியம், அது அவசியம். குருவின் அருளும் அவரின் வார்த்தைகளும் நம்மை தெய்வ உணர்வுக்கு தள்ளும். அப்பதான் நம்மளால கடவுள் யார், பிரம்மங்கிறது என்ன அப்படிங்கிறது உணர முடியும். மூணு விஷயம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு தியானம், அது எதுக்குன்னா மனதை கட்டுப்படுத்துறதுக்கு. ஜபம், ஜபம் வந்து உள்ளத்துல இருக்க அதிர்வை தூண்டுகிறது. எப்படி எல்லா சக்கராசையும் நம்ம அந்த அந்த இதை இப்ப நம்ம சுருத கவசம்ல ஒவ்வொரு பாகங்களை பத்தி நினைக்கும் போது, ஒவ்வொரு சக்கரா பத்தி நினைக்கும் போது அதுல அது அதிர்வடையுது. அந்த அதிர்வடையும் போது அந்த சக்கரா எல்லாம் ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்குது. அப்ப ஜபம் ரொம்ப முக்கியம். அடுத்தது பக்தி. பக்தினாலதான் இறையருள் நம்மளுக்கு கிடைக்குது. பகவானோட தரிசனம், இறைனா என்ன, பிரம்மம்னா என்ன, அதை நம்மளால உணர முடியும். இந்த நூலோட தனி சிறப்பு வந்து இந்த நூல் ஒரு மெய்யான பக்தியும் தெளிவான ஞானத்தையும் இணைத்த ஒரு புனித எழுத்து. இது வெறும் தத்துவ விவாதமாக இல்லாமல் உணர்வும் அனுபவமும் கலந்த ஆன்மீக சிந்தனைக்காக உருவாக்கப்பட்ட ஒரு நூல். அதனால இந்த நூலை யாரெல்லாம் வாசிக்கணும்னா, யாரெல்லாம் இந்த தெய்வத்தை உணர ஆசைப்படுகிறார்களோ, தியானம் அல்லது நாம ஜபத்தின் வழியில் பயணிக்க விரும்புகிறார்களோ, உலக வாழ்க்கையில் நிரப்பம் இல்லாத, அதாவது திருப்தி அடையாம பிரம்மம்னா என்ன, பரம்பொருள்னா என்ன, நம்ம எதை நோக்கி போயிட்டு இருக்கோம் அப்படின்னு இருக்கிறவங்க எல்லாருமே கண்டிப்பா இந்த நூலை வாசிக்க வேண்டும். இந்த விஷன் ஆஃப் காட் என்பது தெய்வம் குறித்து கேட்பதில்லை, தெய்வம்னா என்ன அப்படின்னு கேட்பது கிடையாது, தெய்வத்தை உணர்ந்து வாழ்வது பற்றிய நூலாகும். அப்போ நம்ம வந்து எல்லாரும் நம்ம கடவுளை வந்து வெளியில தேடாம முதல் நமக்குள்ளேயே கடவுள் எங்க இருக்காரு, அந்த நம்ம எதை நோக்கி போயிட்டு இருக்கோம், நம்மளோட லைஃபோட பர்பஸ் என்ன, பிரம்மம்னா என்ன அப்படின்னு அந்த தேடல் இருக்கவங்க எல்லாருமே இந்த புக்கை கண்டிப்பா படிக்கணும். அதுதான் இந்த நூலோட முன்னுரை. நான் அடுத்த வாரத்துல இருந்து நம்ம ஒவ்வொரு சாப்டர் வைஸ் பார்க்கலாம்.
சூப்பர்.
ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய.